இப்போ எங்கே போகிறோன்னா ஷாப்பிங் கிளம்பியாச்சு. லிசு குட்டி பர்த்டேக்கு ஷாப்பிங் பண்ண போகிறோம்.
கேக் வாங்க போறோம், 2 டயர் கேக்.
அங்கே போயிட்டு என்ன வாங்குறோங்கிறத பார்த்துடலாம்.
நாங்கள் இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். பக்கத்தில் வந்தாச்சு. ஒரே ஹாப்பி மூடு தாங்க. இதுதான் வந்து சுடலை ஆண்டவர் கோவில், திசையன்விளை சுடலை ஆண்டவர் கோவில். சூப்பராக இருக்குங்க கோவில் கூட. அப்போல்லாம் பாப்பாக்கும் ஒரு மொட்டை போட்டலான்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால மளிகை கடைக்கு போயிட்டு சக்கரை பொங்கல் செய்யணும்ல, அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சு.
கடைக்கு வந்தாச்சு வாங்குறதுக்கு.
ஸ்கூலுக்கும் ட்ரெஸ் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். கெபிக்கு வந்தாச்சு. கெபிக்கு வந்து மொட்டைக்கு மொட்டை போட்டுடலாம் ஃபஸ்ட்டு இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு தான் அப்புறமா லிசு குட்டிக்கு பர்த்டே பார்ட்டி வச்சுருந்தோம். மொட்டை ஒரு வழியாக்கிருச்சுங்க. மொட்டையே போட மாட்டேன்னுச்சு. அவளை அடம் பிடிச்சிட்டே இருந்தா. அப்புறம் ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அவங்க அப்பா உட்கார வச்சு மொட்டை போட வச்சுட்டாங்க. இதுதான் எங்கள் ஃபேமிலி, இதுதான் எங்கள் வில்லேஜ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாப்பா குளிப்பாட்டணும் இல்லையா, அதனால் தண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க தண்ணி குடம் தூக்கி. பாப்பாவை குளிப்பாட்டிட்டு அவளுக்கு புது ட்ரெஸ்லாம் போடணும் இல்லையா, அதெல்லாம் உட்கார வச்சு குளிக்க வந்து எல்லோரும் அப்படியே சுற்றி நின்னுட்டு இருந்தாங்க. இது பண்ணு அது பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. பெரியவங்க இருந்தாலே ஒரு ஹாப்பி தானே. மொட்டை போட்டனால பயந்து போய் நின்றுட்டு இருந்துச்சு. ஒரு வழியை சமாதானப்படுத்தி அந்த அம்மாவை குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸை போட்டு மேக்கப் பண்ணியாச்சு.
கொடுங்கால
மேக்கப்லாம் பண்ணல, அந்த அம்மா ட்ரெஸ்ஸை போட்டதும் அவங்க அப்பாட்ட போய் உட்காந்துட்டா. என் குழந்தனுக்கு தான் ரொம்ப பயப்படுவானா, அவனை வச்சு மிரட்டி ட்ரெஸ் போட வச்சு குளிக்க வச்சுட்டோம். எல்லாம் நம்மளை ஒரு வழியாக்கியிருப்பா, மொட்டை போடக்கூட விட மாட்டா. எல்லாரும் ப்ளெஸ் பண்ணி சிலுவை போட்டாங்க பெரியவங்கெல்லாம். அப்படியே ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு அந்த அம்மா முகத்தை காமிக்கவே மாட்டேன்ட்டாங்க. மிரட்டி மிரட்டி உட்கார வச்சுருந்தோம். சூப்பரில் ஜாலியாக இருந்தது. எங்கள் அண்ணனும் சிலுவை போட்டாங்க. சிலுவை போட்டு ப்ளெஸ் பண்ணாங்க. பாய்.
எங்கள் பாப்பா முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருந்த மொட்டை மண்டை. அந்த பக்கம் பார்த்தீங்களா ஸ்வீட்ஸ் எல்லாம், அதான் சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு வந்திருந்தோம். அதை புண்ணியம் கொடுத்துட்ருக்காங்க. எல்லோரும் ஷேர் பண்ணி அங்கேயே உட்காந்து எல்லோரும் ஜாலியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ஜெபம் இருந்துச்சு. ஜெபம் முடிஞ்சதும் ப்ரேயரில் உட்காந்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். Thanks for வாட்சிங். எல்லோரும் கிளம்பியாச்சு. பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. பாய். To be continued.